இது உங்கள் கற்பி துவாரகா சுவாமிநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, புதுமைப்பித்தன் கதைகள்லேருந்து ஒரு விஷயம். பொதுவாக மனம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு பரபரப்பா நிற்கும் இல்லையா? சில விஷயங்களை யோசிக்காம செஞ்சிடும். இதை உளவியல்ல வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு பார்டர் லைன் டிஸார்டர் அப்படின்னு சொல்றோம். இந்த உளவியல் தன்மையில நீங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள், இப்ப இந்த மாதிரி ஆட்களை வந்து சடனா நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அவங்க வந்து தட்ட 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 தட்டன்னு ஓடிட்டு இருப்பாங்க. இந்த மனநிலையை நீக்கி கொள்ளணும். இப்படியான மனநிலையை நீக்கி கொள்வதற்கு நீங்க கொஞ்சம் கதை வாசிச்சா, கதை கேட்டா ரொம்ப நல்லது. இப்போ அந்த அடிப்படையில இன்னைக்கு புதுமைப்பித்தன் கதையிலேருந்து ஒரு கதை. அந்த கதை என்ன அப்படின்னா, ஒரு எந்திர மனிதன் அப்படிங்கிற கதை. ரெண்டு மிஷின் யுகம்னு ஒரு கதை எழுதியிருக்காரு, எந்திர மனிதன் அப்படின்னு எழுதியிருக்காரு. இதுல அந்த மிஷின் யுகமும் ஒரு எந்திர மனிதனும் அப்படிங்கிற கதை, அது முக்கியமான கதை. இந்த ரெண்டு கதையும், மனித எந்திரம் அப்புறம் மிஷின் யுகம். இவர் ஒரு ஹோட்டலுக்கு போறாரு. அதுல அந்த மிஷின் யுகத்துல ஒரு ஹோட்டலுக்கு போறாரு. அந்த ஹோட்டல்ல அந்த ஹோட்டல் பேரே வாயில நுழையலன்னு தான் ஆரம்பிப்பாரு. ஒரு புதிய நவீன கால, அந்த காலத்துக்கிட்டயே நவீனம். சட சடன்னு ஒரு சர்வர் வர்றாரு. சர்வர் சுந்தரம் படத்துல வர்ற நாகேஷ் மாதிரி கட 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 கடன்னு எல்லாத்தையும் ஒப்பிக்கிறாரு. அந்த ஒப்பிப்பே இவருக்கு ஒரு எந்திரமா தோணுது. ஒரு மாதிரி மணி ஒரு மாதிரி இருக்கானே அப்படின்னு. என்ன வேணும்? Ice water. என்ன வேணும்? ஐஸ்கிரீம். என்ன வேணும்? ஏதாவது கார பட்சணம். இப்படி சில விஷயங்களை கேட்டுட்டே வர்றாரு. ஒவ்வொரு மேடை ஒவ்வொரு மேஜையிலையும் கேட்கிறாரு. உடனே ஒப்புவிக்கிறாரு. இதை அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. பார்த்துட்டே இருக்கு. அப்புறம் எல்லாருக்கும் ஆர்டர் பண்ணிட்டே வர்றாரு. இவன் என்ன இப்படி இருக்கான், ஒரு மாதிரி இருக்கானே இவன், இவனோட இதே வித்தியாசமா இருக்கே அப்படின்னு யோசிக்கிறாரு. இவன் என்ன ஒரு மாதிரி எந்திர மாதிரி செயல்படுறான் அப்படின்னு அவர் சிந்தனை பண்றாரு. ஒரு மொனோட்டனஸ் எல்லாருக்கும் ஒரே குறிதான். சில அதிகார குரல், அதை கொண்டு வா, இதை எடுத்துட்டு வா, என்ன இப்படி கொண்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குற அந்த அந்த டயலாக்லாம் அதுல வருது. அப்பையும் முகத்துல எந்த பாவனையும் இல்லாமல் ஒரே மாதிரி குறியோடைய ஒரே மாதிரி ஒப்புவிப்பு, ஒரு ஒரு ரோபோ மாதிரி இருக்கிற மாதிரி அப்ப எந்திரம் அப்படின்னு பாக்குறாரு.
அப்புறம் திருப்பி ஐஸ் வாட்டர் கேட்குறாரு. கார பச்சனா இருந்தால் எடுத்துட்டு வாங்குறாரு. இவர் சாப்பிட்றாரு. அப்பையும் பார்க்குறாரு, பில்லு வருது. ரொம்ப நுட்பமாக அழகாக அந்த பில்லை எப்படி ஒட்டுவாங்க, அந்த காஃபியில் நினச்சி அந்த இதில் ஒட்டிட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் அதில் எழுதியிருப்பார். மிக அழகான வர்ணனை இருக்கும். சின்ன கதை, அவர் ரெண்டு ஒரு பக்கம்தான், அதாவது ஒரு அதுவும் அச்சிட்ட பதிலே ஒரு பக்கம்தான், ஒன்றரை பக்கம் அவ்வளோதான். ஒரு சின்ன வர்ணனை. அதுக்குள்ள வர்றாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு பில்லுக்கு அந்த காசு கொடுத்து அவனுக்கு இது கொடுத்துட்டு கிளம்பலாம் அப்படிங்கும்போது அப்போ பின்னாடி கூப்பிட்டு அந்த அந்த அவன் சொல்றான், உங்க கர்ச்சிப் கீழே விழுந்துருச்சு சார் அப்படிங்கிறான். அந்த கர்ச்சிப் எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்டு, அடடா இவன் மனுஷன் இல்லைன்னு நினைச்சோமே, எந்திரம் போல நினைச்சோமே, ஆனா இவன் மனுஷன்தான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாரு. வந்துட்டு இப்படி திரும்பி பார்க்குறாரு. திருப்பி இவன் போறான். இவன் போய் திருப்பியும் அதே, என்ன வேணும்? ஐஸ் வாட்டர். என்ன வேணும்? ஐஸ்கிரீம். என்ன வேணும்? பச்சி கொண்டு வா, வடை கொண்டு வா, இப்படி சொல்ற அந்த இதுக்குள்ள போயிடுறான். அப்போ ஒரு கொஞ்ச காலத்துல அவன் இயந்திரமா மறுபடியும் மாறுறான் அப்படிங்கிறத அந்த கதை முடிஞ்சிடும். ஒரு ஒரு கிண்டலான கதை, நக்கலான கதையும் கூட. ஆனா மனிதன் இப்படிதான் இருக்கான். ஓடிட்டே இருக்கோம் இல்லையா, நம்ம ஓடிட்டே இருக்கோம், போறோம், வேலையை பார்க்குறோம், அப்படியே பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு விடுறோம், அங்கேருந்து வர்றோம், அந்தந்த வேலைகள். ஒரு ஓய்வு இல்லாத ஒரு சலிப்புற்ற ஒரு ஒரு மொனோட்டனஸ் லைஃப், அதுலேயும் இம்பல்சிவ் ஆக்டிவிட்டி இருக்கிற ஒரு லைஃப், ஒரு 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 மாதிரி எதையும் யோசிக்காம எதையாவது செஞ்சுட்டு போயிட்டே இருக்கிறது. இது ஒரு மனநிலை பிரச்சனை இருக்கும். இப்போ இந்த மாதிரியான நிலைகள்லேருந்து இதை படித்து பார்க்கும்போது, ஓஹோ, ஏன் இப்படி இருக்கணும், நம்ம ஏன் இப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். நம்ம ஏன் ஒரு இயந்திரமா செயல்பட்டுட்டே இருக்கோம், ஒரு மனிதனா இல்லையா? ஒரு மனிதனா அப்ப செயல்படுறதுன்னா என்ன, எதெல்லாம் பார்க்கணும், எதெல்லாம் ரசிக்கணும்? இல்ல அவன் அதை ரசனையா செய்யறானா, இல்ல அவன் ஒரு இயந்திரத்தன்மையா செய்யறானா அப்படிங்கிறது தான் அங்க. ஒரு ரசனையான ஒரு ஒரு டிராபிக் போலீஸை பார்த்துருக்க முடியுமா? தன் வாழ்க்கையை அவர் அந்த பாட்டெல்லாம் பாடி டான்ஸ்லாம் ஆடி நிப்பாட்ட சொல்றாங்களா? இப்படி ஒரு ரசிக்கத்தக்க வேலைகளை அவங்க செஞ்சுக்கிறாங்களா? நம்ம தான் அப்படி செஞ்சுக்கணுமா? இந்த ஓட்டத்துல இருந்து இந்த வேலைகள்ல இருந்து நம்ம எப்படி இதை மாற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிற கேள்வி இந்த கதைகள்ல இருந்து எழுது. ஒரு அருமையான கதை இல்லையா? நீங்க வாசிச்சு பாருங்க புதுமைப்பித்தன் கதைகள்ல. ஒரு நன்றி.